வணக்கம் நான் உங்கள் இயற்கை பேர் என்ன தண்ணீர் பழத்தை வச்சு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா இப்ப ஒரு வீடியோ வந்தது இல்லையா தண்ணீர் பழத்துல இன்ஜெக்ஷன் பண்ணி கெமிக்கல் யூஸ் பண்ணி இத சிகப்பு கலர்ல மாத்துறாங்க ரொம்ப இனிப்பா இருக்கிறதுக்கு இதுக்குள்ள இன்ஜெக்ட் பண்றாங்கன்னு இத இந்த டயத்துல ஏன் வந்து வெளியில விடணும் அப்படின்னா நம்ம விவசாயிகள் செய்யக்கூடிய இந்த தர்பூசணி பழத்தை ஒழிக்கிறதுக்கு தான் ஒழிச்சிட்டு இந்த வெயில் காலங்கள்ல நம்ம பன்னாட்டு நிறுவனங்கள் விற்கக்கூடிய குளிர்பானங்களை வாங்கி குடிக்கணும் தான் இதே நேரத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய குளிர்பானங்கள்ல இந்த இந்த பூச்சிக்கொல்லி எல்லாம் கலந்துருக்கு ஏதாவது வீடியோ போடுறாங்களா இல்ல அப்ப இங்க ஒழிக்கப்படுறது யாரு விவசாயிகள் வாழ்றது யாரு பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானங்கள் அதனால இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சவொடனே இந்த பழத்தில் அது இருக்கு இந்த பழத்தில் இது இருக்கு அப்படின்னு நம்மள்கிட்ட பரப்பி இந்த வெயில் காலத்துல விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய தர்பூசணி மட்டும் கிடையாது இருந்து எல்லா பழங்களுமே நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு கட்டமைப்பை இந்த உலகம் உருவாக்கிட்டு இருக்கு இயற்கையாலனா தர்பூசணி வாங்கி சாப்பிடுங்க கடை ஓரங்கள்ல இருக்கிறது உங்களுக்கு ஒருவேளை பயமா இருக்கு அந்த வீடியோல பாத்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் ஸ்டெப் சொல்லி தரேன் இந்த மாதிரி வெள்ள துணி எடுத்துக்கோங்க இதுல தேய்ச்ச தேய்ச்சவுடனே இந்த மாதிரி சிகப்பு கலர்ல ஆயிடும் ஆகுதா அப்படியே வாங்க இது என்ன பண்ணணும்னா தண்ணீர் அலசணும் தண்ணீர் அலசிட்டீங்கன்னா இது உண்மையான சிவப்பு அப்படின்னா அந்த சிவப்பு உடனே போயிடும் போயிடும் அப்படி போகாம இந்த சிவப்பு செவப்புல ஒட்டிக்குச்சுன்னா அதுதான் கெமிக்கல் அதனால பழங்களை சாப்பிடுங்க நான் இத பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானத்திற்கு எதிராக போடல என்னுடைய விவசாயிகளுடைய பழங்களை வாங்குறதுக்கு ஆள் இல்லாம போயிடக்கூடாதுன்னு போடுறேன் அனைவருக்கும் பகிருங்கள் நன்றி அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்